இங்கி வரை யாம் பெறவேங்கிறது என்னுடைய தந்தையாருடைய நூற்றாண்டு விழா நடந்தபோது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவரை பற்றிய கருத்துக்களை எழுதி அதை புத்தகமாக வெளியில் கொண்டு வந்தோம். என்னுடைய தந்தையாருடைய பர்சனாலிட்டி வந்து ரொம்ப வித்தியாசமானது. 30 ரூபாய் அவருக்கு சம்பளம் வருகிற காலத்தில் 50 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கினார், கடன். அப்போ ஹிக்கின்பாதம்ஸ்ல போனால் ஏதோ ஒரு வால்யூம் செட்டு 50 ரூபாய், அவருக்கு மாத சம்பளம் 30 ரூபா. அவர் என்ன கேட்குறாரு, இன்ஸ்டால்மெண்ட்டில் துணி கொடுக்குறான், இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து பாத்திரம் கொடுக்குறான், இன்ஸ்டால்மெண்ட்டில் என்னமோ கொடுக்குறான், நீ புஸ்தகம் வைக்கக்கூடாதான்னு கேட்டார். என்ன சார் கேட்குறீங்க? நான் 5 5 ரூபா கொடுத்துட்றேன் மாதம், 10 மாதம் கொண்டாந்து கொடுத்துட்றேன் 50 ரூபா, எனக்கு இந்த புத்தக செட்டை கொடு அப்படின்னு. ஹிக்கின்பாதம்ஸ்ல ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன், சார் புஸ்தகத்துக்கு இன்ஸ்டால்மெண்ட்டு நீங்கள் புது மாதிரியா சொல்கிறீங்களே சார், எடுத்துகிட்டு போய் படிங்க சார், நீங்கள் படிக்கிறதுக்கு அவ்வளோ ஆசை இருந்தால் ஏன் சார் கஷ்டப்படுறீங்க, எடுத்துகிட்டு போய் படிங்க. இன்னொருத்தன் அறிவை இலவசமாக வாங்கக்கூடாது, காசு கொடுக்காம படிக்கக்கூடாது. காசு கொடுப்பேன், 5 5 ரூபா மாதம் கொடுப்பேன், எனக்கு அதுக்கு செட்டை கொடுக்குறியா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ரொம்ப வித்தியாசமான பர்சனாலிட்டி எங்கள் அப்பா. எங்களுக்கு ஒரு பெரிய ரோல் மாடல். நேர்மை, ஒரு கராராக பேசுறது, எந்த விஷயத்துலையுமே யாருடைய இதுக்கும் அடிமையாகிற குணம் கிடையாது. அதனால இங்கு வரை யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம்ன்ற பாரதியினுடைய வரி இருக்கு இல்லையா, அந்த உணர்வு வந்து அப்பா மேலே ஏற்பட்டதுனால அதை தலைப்பாக வச்சு புத்தகம் வெளியிட்டோம். இது மாதிரி பல சொற்கள் வந்து பாரதியினுடைய கவிதைகள், கண்ணதாசனுடைய கவிதைகள், இவைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை நம்முடைய மக்களுக்கு. அந்த நல்ல சொற்களை எல்லாம் வந்து பயன்படுத்தணும் விழாக்களில். நான் பள்ளிக்கூடங்களில் போகும்போது என்ன சொல்லுவேன், உங்கள் கலை நிகழ்ச்சியில் குறைஞ்சபட்சம் ஒரு பாரதியார் பாடலுக்கு டான்ஸ் ஆடுங்க. ஏன்னா பாரதிங்கிற அந்த லெகசி அது கண்டினியூ ஆகணும், தொடர்ந்து கொண்டு போகப்படணும்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கிற குழந்தைகள் நடனம் எவ்வளோ வைக்கிறீங்க, சினிமா பாட்டுக்கெல்லாம் ஆடுறீங்க, ஆடுங்க. ஆனால் ஒரு பாட்டாவது பாரதியாருடைய பாட்டுக்கு ஆடுற பழக்கத்தை தயவுசெய்து கொண்டாங்க.